ஓகே, இந்த இடத்துல வந்து முதலை இருக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது ஏன்னு சொன்னால். ஓகே, தொடங்குவோம். என்ன உறவுகளுக்கும் உயிர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஊர்க்குருவி. நாங்கள் இன்றைக்கு எங்கே பறந்து வந்தாங்கன்னு சொன்னால், ஸ்ரீலங்கால ஜெஃப்னால வந்து மந்திகை என்ற ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் வந்தாங்க. இங்கே நீங்கள் மந்திகை என்றால் தெரிஞ்சிருக்கும். இங்கே ஒரு பெரிய ஒரு பேஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு ஃபேமஸான இடம் என்று நாங்கள் இங்கே வந்து நாங்கள் என்ன சொன்னால், நாங்கள் நேற்று எங்களோட யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, கோயம்புத்தூர் கள நிலவரம் பார்த்துருப்பீங்க. அடுத்த நாள் இன்றைக்கு வந்து எப்படி இருக்குன்றது தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஏன்னு சொன்னால் உண்மையிலே இன்றைக்கு வந்து நேற்றைய விட ரெண்டும் இல்லாத அளவுக்கு இன்றைக்கு வந்து மழை வந்து அந்த அளவுக்கு காலையில இருந்து அடிச்சு கொண்டிருக்கு. இப்போ நான் ஒரு மத்தியானம் 12 மணி அப்படி நான் இந்த இடத்துல வந்து நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை வெள்ளம் வந்து அருவி போல் பாஞ்சு கொண்டிருக்கு. பாருங்க, எந்த அளவுக்கு இப்படி பாயுதுன்னா அந்த அளவுக்கு வந்து மழை வந்து காலையிலேருந்து அப்படி பெஞ்சிட்டு இருக்கு. உண்மையிலேயே கூடுதலான கடைகள் வந்து பூட்டப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் இந்த மலைகளை வந்து வேலை செய்யலான்ட்டு கூடுதலான கடைகள் வந்து பூட்டுட்டு அவையெல்லாம் வீட்டுக்கு போயிருக்கணும். அப்படியே நான் உங்களுக்கு வந்து இந்த இடத்தை வந்து அப்படியே காட்ட போகிறேன். வாங்க, அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த இடத்துல வந்து முதல்ல இருக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த தண்ணி வந்து நிறைய இடத்துல இருந்து வருது. அதனால் இது முதலைகள் இருக்கக்கூடிய சாத்தியம் கூறு கண்டிப்பாக இதில் இருக்கும். அதனால் நான் கீழே ரங்கையில், நான் மேலே இருந்தால் வீடியோ எடுத்துட்டேன். இப்போ நான் உங்களுக்காக கீழே இறங்கி வந்து நான் அந்த அருவி பாயிற இடத்த வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க, அப்படியே கீழே போவோம். இன்னும் மழை வந்து விட்ட பாடில்லை. இன்னும் நல்லொரு மழைக்கு வந்து சாத்தியக்கூறு இருக்குது. இந்த மேகமூட்டம் வந்து அவ்வளவு கருமையாக இருக்குது. ஓகே, இதுக்கெல்லாம் ரங்கி போகணும். ரங்கவே பயமாக இருக்குது, பார்ப்போம். சரி, கடவுளே, சவுண்ட் வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கு பக்கத்தில் நின்றா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு. இப்படியே இந்த நிலை தொடர்ந்து போனா வந்து ஸ்ரீலங்கா ஒரு தீவு, கண்டிப்பாக கடலில் மூழக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. கடவுளை வேண்டும், இப்படியே போகக்கூடாதுண்டு.
யாத்து இப்படி பாயுதப்பா. இப்போ வந்து வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கணும்னு சொன்னால் ஸ்ரீலங்கால மலைநாடு பிரதேசத்துக்கு தான் போகணும்னு இல்லை, நீங்கள் பருத்துறைக்கும் வரலாம். பருத்துறை வந்தால் கூட நீங்கள் வாட்டர் ஃபால்ஸ் நிறைய இடத்துல நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ வாங்கோ பார்க்கலாம்.
ஓகே, இப்போ ஒரு கடையில் இருந்தான் வந்து மெயின் ரோட்டுக்கு போகிறோம். இந்த பக்கம் போனீங்கன்னு சொன்னால் Manthikkai base hospital main road வந்து, இங்கால பக்கம் போனீங்கன்னு சொன்னால் ஜப்னா ரோட், நெல்லியடி, ஒரு 3 கிலோமீட்டர் நெல்லியடி வரும். மழை வந்து கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் வந்து அடித்து கொண்டு இருக்கு பாருங்க. வயல்வெளியெல்லாம் அப்படியே நாசமாக போயிட்டு, இந்த வயல்வெளி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிரம்பி வழியுது. அந்தளவுக்கு வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. ரோட்டில் வாகனங்கள் வந்து எப்பயுமே வந்து கூடுதலான வாகனங்கள் வந்து லைட் போட்டு கொண்டு போகிறாங்க. சில சாரதிகள் வந்து இந்த லைட்டை வந்து போடினம் இல்லை. உண்மையிலேயே சாரதிகளுக்கு வந்து நான் ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும். அந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை செய்யுங்க. தயவு செய்து இந்த காலப்பகுதியில் வந்து வாகனத்தை வந்து ஸ்லோவாக ஓட்டுங்க, லைட்டை போடுங்க. ஏன்னு சொன்னால் உங்களையும் வந்து உங்களை நம்பி வாரவர்களையும் வந்து காப்பாற்றுங்க. என்ன சொன்னால் நீங்கள் லைட்டை போடுங்க. என்ன சொன்னால் மழை வந்து அந்தளவுக்கு இப்போ பார்க்கணுன்னா மழை வந்து அந்தளவுக்கு வார வந்து அடித்து கொண்டிருக்கு. உண்மையிலேயே வாகனம் வாரது வந்து தெரியலை. அப்போ அந்தளவுக்கு இருக்கையில் நீங்கள் கண்டிப்பாக வந்து லைட்டை போட்டு ஓடினீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக எதிரில் வாகனம் வாரது வந்து தெரியும். நடந்து போகிறாக்களுக்கு வந்து வாகனம் வருதுன்றது தெரியும். ஸ்லோவாக ஓட்டுங்க கண்டிப்பாக. இந்த விஷயம். அப்படியே நாங்கள் வந்து மந்திய ஹாஸ்பிட்டல் பக்கம் போனோம்னு சொன்னால் வாகனங்கள் வந்து அகம்புறமாக போய் கொண்டிருக்கு பாருங்க. இதான் மந்திய இந்த முச்சந்தி வந்து. இந்த பக்கம் போனீங்கன்னு சொன்னால் கோயில்குடி ரோட். அதே மாதிரி இப்போ நான் போகிற பக்கம் போனீங்கன்னா மந்திய ஹாஸ்பிட்டல் வந்து வரும். ஹாஸ்பிட்டல் பக்கம் போக தான் ஒரு விடயம் வந்து சொல்லணும்னு தோணுது. ஏன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து ஒரு வைத்திய தொழில், தாதிய தொழில் வந்து ஒரு மகத்தான தொழில். ஏனென்று சொன்னால் எந்த ஒரு அனர்த்தத்திலும் வந்து மழையோ புயலோ ஏன் ஒரு சுனாமியோ வந்தால் கூட ஹாஸ்பிட்டல் வந்து பூட்ட முடியாது. அதே மாதிரி வைத்தியர்களோ தாதியர்களோ இல்லாட்டி ஆம்புலன்ஸ் ஊழியர்களோ வந்து லீவ் எடுக்க முடியாது. அவங்க தான் எங்களோட உயிரை வந்து காப்பாற்றுறாங்க.
ஓகே, இவ்வளோ நேரம் நாங்கள் வந்து மந்திகை டவுனில் வந்து கள நிலவரம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நாங்கள் அப்படியே வந்து ஒரு கிராமத்துக்கு வந்து நாங்கள் അതിൻ്റെ கள நிலவரம் பார்க்குறக்காண்டி தான் வந்தாங்க. வாங்க, எப்படி அந்த கிராமம் இருக்குன்றதை பார்ப்போம். கடவுளே, இன்னும் மழையப்பா, ரோட்டே தெரியாத அளவுக்கு வந்து வெள்ளம் வந்து பாஞ்சு ஒன்று. இப்படி இடங்களில் வந்து நாங்கள் வந்து போகிறது வந்து உண்மையிலேயே தவறான ஒரு விடயம். ஏன்னு சொன்னால் இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிராமத்தில் வந்து கரண்ட் கம்பி வந்து வயருக்கு மாற்றப்படவில்லை. அதில் ஜாயிண்ட் வேறு இருக்குது பாருங்க, அறுந்து விழுந்தால் அவ்வளவுதான். எனக்கு நடந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், நான் போன வருஷம் வந்து சரியான காற்று, அந்த நேரத்தில் வந்து கரண்ட் கம்பி வந்து அறுந்து வந்து ரோட்டில் விழுந்திருந்தது. அப்போ நாங்கள் வந்து எங்களோட ஏரியாவுக்கு வந்து ஒரு நம்பர் ஒன்று இருக்குது. அப்போ நான் அதை கால் பண்ணி வந்து நான் ஈவிக்கு அடித்து சொன்னான். அப்போ இப்படி எமர்ஜென்சியாக வந்து வாங்கோ, கரண்ட் கம்பி வந்து அறுந்து ரோட்டு குறுக்க விழுந்துருக்குன்னு சொல்லி. அப்போ நான் சொல்லிக்க ஓகே நாங்கள் வாரம்னு சொல்லி சொன்னது. அப்போ ஏரியா நம்பருக்கு பார்த்துட்டு நாங்கள் சொன்னோம், அப்போ இந்த லைனை வந்து கட் பண்ணி விடுங்கன்னு சொல்லி. அப்போ சொல்லிவிட்டு நான் ஒரு 10 நிமிஷத்தில் திருப்பி அடிக்க வந்து சொல்லியிருந்ததை லைன் வந்து கட் பண்ணியிருந்தேன்னு சொல்லி. ஓகே சரி, அப்போ லைனை கட் பண்ணியிருந்தாங்க பிரச்சனை இல்லை, ஓகே நீங்கள் வாங்கன்னு சொல்லி. ஆனால் நான் வந்து எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. அப்போ நான் வந்து அந்த கம்பியை வந்து போட்டு குறுக்க தானே இருக்குது என்று சொல்லி எடுத்து அங்கால போடுறதுக்கு வந்து நான் முன்னுக்கு போகவில்லை. அப்போ நான் அதிலேயே நின்றுட்டுட்டு வர்றாக்களுக்கு வந்து அறிவித்தல் கொடுத்த நான், இங்கே வந்து கரங்கம்பி இருந்திருக்கு, ஸோ சுற்றி போங்கன்னு சொல்லி. அப்போ சரின்னு சொல்லி அவை ஒரு மணித்தியாலம் 1.5 மணித்தியாலம் இருக்கும் வந்தது. ஓகே, வந்துட்டு வந்து அவன் வந்து அதை செக் பண்ணி பார்த்தவ, அந்த கம்பியை வந்து செக் பண்ணி பார்த்தவ. அப்போ வந்து கரண்ட் வந்து பாஞ்சு கொண்டு இருந்தது. நல்ல காலம் அந்த நேரத்தில் வந்து மழை இல்லை, வெறும் காற்று தான் அடித்து அறந்திருந்தது. இப்போ நான் அதை நம்பி வந்து நான் போயிட்டு அந்த கம்பியை வந்து எடுத்திருந்தேன்னா அந்த இடத்துலயே எனக்கு சம்பவம் நடந்திருக்கும். ஸோ இப்படி ஏதாவது நடந்தால் வந்து கட்டாயம் வந்து முன்னுக்கு போய் எதுவும் சம்பவம் நடந்தால் கட்டாயம் வந்து வயரை கம்பியை வந்து எடுத்துக்கொள்ள முன்னுக்கு போகாதீங்க. ஏன்னு சொன்னால் அதிகாரிகள் சில நேரம் கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குது. ஸோ அது வரும் வரைக்கும் வந்து காத்திருங்கள். காத்திருந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை உறுதிப்படுத்தின பிறகு வந்து நீங்கள் அதை செயற்படுத்தி கொள்ள முடியும். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, அவங்க தொழில் செய்கிற இதுகள் வந்து வெள்ளத்தில் மூழ்கி இருக்கு. ஃபுல்லாகவே வெள்ளத்தால் மூழ்கி இருக்கு. இப்போ ஒரு கிரவுண்ட் ஒன்றுக்கு தான் வந்தாங்க. இன்னொரு 2-3 மாதத்துக்கு இந்த கிரவுண்ட் யூஸ் பண்ணிடலாம். அது அந்தளவுக்கு வந்து மழை வெள்ளம் தேங்கிட்டு பிச்செல்லாம் ஃபுல்லாக தண்ணி.
ஓகே, இதோட எங்களோட வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஊர்க்குருவி. டாடா, பாய் பாய்.